இந்த ஹனிமூன் பிரச்சனையில கதிரை மாட்டி விட்டுட்டு யாருக்குமே தெரியாம தப்பிச்சலாம்னு நினைச்சிட்டு இருந்த தங்கமயில் வந்துட்டு இன்னைக்கு பாண்டியன்கிட்டே மாட்டிக்கிட்டது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பாண்டியனுக்கு வந்து பணத்தை எடுத்தது கதிர் தாங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு. வழக்கம் போல கதிர் வந்துட்டு எதுவுமே பேசாம தப்பெல்லாம் அவர் பண்ண மாதிரி அமைதியா தான் நின்னுட்டு இருக்காரு. பணத்தை தரியா வீட்டை விட்டு வெளியே போறியான்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்கவும் என்கிட்ட பணம் இல்லைன்னு கதிர் சொல்லிடுறாரு. உடனே டென்ஷன் ஆகிற பாண்டியன் வந்து கதிரை கையை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாரு. அப்ப கதிரை தடுத்து நிறுத்துற சரவணன் வந்து கதிர் அந்த காசை எடுத்து எனக்கு தான்ப்பா கொடுத்துருக்கான், ஹனிமூன் போனப்ப தங்கமயில் தான் எனக்கு தேவையில்லாம செலவழித்து விட்டுருச்சு, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் தங்கமயில் தான், நீங்க வீட்டை விட்டு அனுப்பணும்னா ஃபர்ஸ்ட் தங்கமயில தான் அனுப்பணும், ஏன்னா தங்கமயிலால தான் இவ்வளவு தூரம் பிரச்சனை எல்லாமே நடந்திருக்கு, கதிருக்கு இதுக்கும் எந்த சம்பந்தமே இல்லப்பான்னு சொல்லிட்டு சரவணன் சொல்லிடுறாரு. இதனால டென்ஷன் ஆகிற பாண்டியன் வந்து உன்னை இவ்வளவு நாளா நம்புனதுக்கு எனக்கு ஒரு நல்ல பாடம் கத்து கொடுத்துட்ட தங்கமயில், இதுக்கு மேல கண்டிப்பா உன்னை நம்பவே மாட்டேன், தயவு செய்து என் கண்ணுலயே முழிச்சிடாத போயிரு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து தங்கமயில பிடிச்சி பயங்கரமா திட்டிடுறாரு. இன்னொரு பக்கம் கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ண போனப்ப தங்கமயிலோட ஆதார் கார்டை வாங்கி பாக்குற சரவணன் வந்து தங்கமயிலுக்கு அவங்களோட ஏஜ் கூட இருக்குங்கிற விஷயமும் தெரிஞ்சிருது. இன்னும் என்னெல்லாம் உண்மையை நீ மறைச்சு வச்சிருக்க, வேற என்னெல்லாம் போய் சொல்லி என்ன கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து கேள்விக்கு மேல கேள்வியா கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. கூடிய சீக்கிரமே தங்கமயில் வந்துட்டு இந்த நகை பிரச்சனையிலேயே மாட்டி தங்கமயிலும் அவங்க அம்மாவும் பாண்டியனுக்கு பதில் சொல்ல முடியாம முழிக்கிறத பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.